ஸோ 10ஆம் வகுப்பு கணிதத்தில் வந்து 3.15 சாப்டர் பார்த்துடலாம். ஸோ இது வந்து புக் பேஜ் நம்பர் வந்து 131 பக்கம் இருக்குது. ஸோ கொஞ்ச நாளாக அந்த வீடியோஸ் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதுக்கு வேறு ஒன்றும் காரணம், இது வந்து கிராஃப் செக்ஷன். ஸோ அதனால் கிராஃப் வரைஞ்சி எடுத்து எழுதி ஸோ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் சம் பார்த்தலாம். ஒரு துணிக்கடையானது தனது வாடிக்கையாளர்களுக்கு வாங்கும் ஒவ்வொரு பொருளின் மீதும் 50% தள்ளுபடி அறிவிக்கிறது. குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்கும் வரைபடம் வரைக்கும். மேலும் வரைபடத்தில் ஒரு வாடிக்கையாளர் 3250 தள்ளுபடியாக பெற்றால் குறித்த விலை என்ன? ஒன்று. குறித்த விலையானது 2500 தள்ளுபடி, தள்ளுபடி என்ன? அதாவது ஒரு துணிக்கடைக்காரர் வாடிக்கையாளருக்கு 50%, அதாவது 1/2 குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்கும், அந்த குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்கும் வந்து கிராஃப். அப்போ குறித்த விலைங்கிறது எக்ஸ் ஆக்சிஸ் போடணும், தள்ளுபடிங்கிறது ஒய் ஆக்சிஸ் போடணும். ஸோ வரைபடத்தை என்ன ரெண்டு விஷயம் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. வாடிக்கையாளர் 3250 தள்ளுபடியாக பெற்றா குறித்த விலை எவ்வளவு துணி வாங்கியிருந்தா இவ்வளோ டிஸ்கவுண்ட் கிடைச்சிருக்கும். அப்புறம் குறித்த விலை 2500 ரூபாயா இருந்துச்சுன்னா தள்ளுபடி எவ்வளோ இருக்கும்னு சொல்லி கேட்கறாங்க. அவ்வளோதான். ஸோ இதில் ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் நமக்கு கிராஃப்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு விஷயம் நேரம் ஆக இப்போ எடை விலை. ஸோ எடை அதிகரிக்க அதிகரிக்க விலையும் அதிகரித்து கொண்டே போகிறது. எந்த எடைக்கு இப்போ ஒரு எடை ஒரு கிலோ இருக்குது அப்படின்னா 200 ரூபாய். அடுத்தது அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கிலோ ஒன்று அப்படின்னா இங்கே 200 அப்படின்னா ஒரு கிலோ வந்து 200 ரூபா போயிருது. அடுத்து அதாவது 1, 200ங்கிறாங்க. அடுத்து 2 கிலோ அப்படிங்கிறது 400 ரூபா, 3 கிலோ அப்படிங்கிறது 600 ரூபா. அதாவது இங்கே எக்ஸ் ஆக்சிஸ்ல வந்து எடையும் ஒய் ஆக்சிஸ்ல வந்து விலையும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக என்ன பண்ணணும், கிராஃப்னா எக்ஸ் போடணும், ஒய் போடணும். ஒரு கிராஃப் கோடு போட்டு எக்ஸ் ஒய் போடணும், இங்கே 0 போட்டுருங்க. கரெக்டா? X dash Y dash, X dash Y dash அளவு திட்டம் கண்டிப்பாக எழுதிடணும். இங்கே ஏரோ மார்க் போடணும், 4 ஏரோ மார்க் இங்கே போடணும். இந்த எடை அப்படின்னா கிலோகிராம், யூனிட் என்ன எழுதிடணும், விலைனா ரூபாய், அந்த மாதிரி. அதே மாதிரி ஒய் ஆக்சிஸ்ல பாயிண்ட் வச்சு அது ஒரு ரவுண்ட் பண்ணிடுங்க. பிராக்கெட் வந்து எக்ஸோட வேல்யூ ஃபர்ஸ்ட்டும் ஒய்யோட வேல்யூ செகண்டாக எழுதிடணும். அச்சா, இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் வச்சு கரெக்டாக எல்லா பாயிண்ட்டும் ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிடணும். ஒய்யோட வேல்யூ என்ன அப்படின்னு எழுதிடணும். அளவு திட்டம் அப்படிங்கிறது எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர்னா நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோம், இங்க வந்து 1 கிலோகிராம் எடுத்துருக்கோம். ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர்னா எவ்வளவு, இங்க வந்து 100 அப்படின்னு எடுத்துருக்கோம், 100 ரூபாய் அப்படின்னு எடுத்துருக்கோம். அதாவது ஒரு சென்டிமீட்டர் வந்து எக்ஸ் ஆக்சிஸ்ல 1 கிலோ அப்படின்னு அர்த்தம், ஒய் ஆக்சிஸ்ல 100 அப்படிங்கிறது அதோட விலை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இதுதான் கிராஃப் வரையக்கூடிய பேசிக் ஐடியாலஜி. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தலாம். அவங்க வந்து 50% தள்ளுபடி, அதாவது 50 அப்படிங்கிறது என்ன, 100 பர்சன்டேஜ் 100, அப்போ 50ங்கிறது 1/2, அப்போ y equal 1/2 x, அப்போ x equal to 2y, அதாவது 1 2 இருக்கும் அந்த மாதிரி. ரைட்டா? ஸோ இப்போ x வந்து 500 அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா குறித்த விலை அப்படிங்கிறது x, தள்ளுபடி அப்படிங்கிறது y. அவங்க என்ன சொல்றாங்க, 50% டிஸ்கவுண்ட் தராங்க. இப்போ 0 போடணும்னு வச்சுக்கோங்க, தள்ளுபடியில கொடுக்க முடியாது. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம 500 500 எடுத்துக்கலாம். 500 ரூபாய் கொடுத்தா 2 250 ரூபா, அதாவது பாதி. 500னா 250, 1000னா 500, 1500னா 750, 2000னா 1000, 2500 1250, 3000 1500, 3500 1750, 4000 2000, 4500 2250, 5000 2500, 5500 2750, 6000 3000. கரெக்டா? அடுத்து 6500 3250. ஸோ அந்த மாதிரி எழுதி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள். அதாவது குறித்த விலையில தள்ளுபடி 50% போட்டாங்க. ஸோ 0ல இருந்து போட முடியாது. ரைட்டா? அப்புறம் 500ல இருந்து எடுத்துக்கணும். ஸோ அதை பாதி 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 எழுதிட்டு வந்தா போதும். ஸோ வரைபடத்தில் என்ன கேட்கறாங்க அப்படிங்கிறது அந்த இது வந்து ஆன்சர் நான் எழுதிட்டேன். ஆக்சுவலாக எப்படி கண்டுபிடிக்கணும்னா வரைபடம் வரைஞ்சு தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஸோ எக்ஸ் ஆக்சிஸ்ல குறித்த விலை ரூபாய் அந்த சிம்பிள் போட்டாச்சு. 500, 1000, 1500, 2000, 2500. அதாவது இந்த கிராஃப்ல பாருங்க, மொத்தம் 10 லைன் இருக்கும். நடுவில் ஒரு சின்ன மெலிஸ் லைன் பாருங்க, இது வந்து 5. ரைட்டா? ஸோ இது வந்து 10 லைன், அதாவது ஒரு சின்ன ஸ்கேல் அதே தான் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். ஸோ இது வந்து மொத்தம் எத்தனை லைன் இருக்குன்னு எண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 லைன் இருக்கும். ஓகே, இது வந்து இந்த எக்ஸ் ஆக்சிஸ்ல 17 லைன் என்னோட கிராஃப்ல இருக்கு. மேலே வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ எக்ஸ் ஆக்சிஸோட வேல்யூ தான் பார்த்துக்கணும். ஓகே, இங்க 0 போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், ஸ்ட்ரைட் லைன் பென்சில் நல்லா ஷார்ப் பண்ணி எழுத வேண்டியதெல்லாம் ரெண்டு பென்சில் வச்சிங்க எப்பவுமே கிராஃப் வரையறதுக்கு, ஒன்று எழுதுறதுக்கு ஒன்று லைன்ஸ் போடுறதுக்கு. ஸோ எழுத வேண்டிய விஷயங்கள் எழுதி முடிச்சோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லைன்ஸ் கரெக்டாக இந்த நல்லா பாருங்க, இந்த கரெக்டாக இந்த கோட்டு மேலே நான் வரைஞ்சிருக்கேன். ஸோ இதை நேராக போட்டு ஏரோ மார்க் ரெண்டு பக்கம் போட்டு எக்ஸ் எக்ஸ் டேஷ் போட்டுருங்க. எக்ஸ் டேஷ் மைனஸ்ல வேல்யூ வந்தா ஸோ 500 ஒரு ஒரு 10 10 கொடுக்கும். 500 1000 ஒரு சென்டிமீட்டர் 10 லைன் தானே. ஸோ 500 1000 1500 2000 2500 3000 3500 4000 4500 5000 5500 6000 6500 7000 வரைக்கும் எழுதியாச்சு. குறித்த விலை எக்ஸ் ஆக்சிஸ்ல எழுதியாச்சு. அடுத்து ஒய் ஆக்சிஸ்ல என்ன எழுதி ஃபர்ஸ்ட் 250 ரூபாய், இதில் பாதி தானே. 250 500 750 1000 1150 1500 1150 2000 2500 2500 2150 3000 3150 3500 3700 3500 3500 3800. ஸோ அப்படியே ஒய் எக்ஸ்ல ஒய் போட்டுருங்க. அடுத்து அளவு திட்டம் எக்ஸ் ஆக்சிஸ்ல 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 500. ஓகேவா? விலை வந்து 500 அலகுகள். ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 250 அலகுகள்.
அப்படிங்கிறத கண்டிப்பாக எழுதிடணும். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும் 500க்கு நேராக என்ன வரும்? 250. அப்போ இங்கே 500, இங்கே நேராக இந்த கோடு போகுது, இங்கே 250. அப்போ இந்த இடத்துல புள்ளி வச்சு ஒரு ரவுண்ட் பண்ணிடணும். அடுத்தது 700, அடுத்தது என்னது? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 1000க்கு 500, 1500க்கு 750. ஸோ 1000க்கு எவ்வளவு? 500. 500 எங்க இருக்கு? இங்க இருக்கு, இங்க இருக்கு. ரெண்டு ஜாயிண்ட் இடத்துல ஒரு புள்ளி வச்சு கோடு. அதே மாதிரி 1500க்கு 750, 2000க்கு 1000. இதே மாதிரி என்ன பண்ணணும்? ஒரு ஒரு புள்ளியாக வச்சு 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 கரெக்டாக என்ன பண்ணணும்? மார்க் பண்ணிக்கணும், ரவுண்ட் பண்ணணும். அப்புறம் பெரிய ஸ்கேல் வச்சு இந்த ஜீரோல மார்க் பண்ணிட்டு இந்த எல்லா புள்ளியும் ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஏன்னா இது அதிகரித்து இதுவும் அதிகரிக்கிறது இல்லையா? ஸோ அப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுருங்க. ரைட்டா? லைன் போட்டால் வேலை முடிஞ்சது. லைன் போட்டு ஒரு ஏரோ மார்க் போட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு ஏரோ மார்க். ஏன்னா இன்னும் வேலை ஏறிச்சு அப்படின்னா ஆகும், இன்னும் போயிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ y equal to half x, ரைட்டா? அதாவது இது வந்து தள்ளுபடி, தள்ளுபடி குறித்த விலையிலிருந்து பாதி, ரைட்டா? குறித்த விலை 1000 ரூபா, தள்ளுபடி எவ்வளோ இருக்கும்? 500 ரூபா இருக்கும், அந்த மாதிரி அர்த்தம். ஓகே, ஸோ இவ்வளோ தான் இந்த கிராஃப். ரொம்ப எளிமையாக சிம்பிளாக மார்க் வாங்கி போயிட்டே இருக்கலாம். ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதாவது என்னது? குறித்த விலை வந்து 1000. ஸோ வாடிக்கையாளர் வந்து 3250 தள்ளுபடி பெற்றால் குறித்த விலை என்ன? ஸோ வாடிக்கையாளர் வந்து தள்ளுபடி எவ்வளவு? 3250. ஸோ இது நேராக லாங் சைஸ் வச்சு லைன் பாருங்க. வச்சா இது எங்க போய் ஸ்ட்ரைக் அவுட் கட் ஆகுது? அதுக்கு நேராக கீழே பார்த்தா என்ன விலை? அதான் 1500. கரெக்டா? ரொம்ப சிம்பிள் தான். இங்க 1500 இருந்தால் பாதி 3250 தானே. 3600, 750, 500, 6500. ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம், அவ்வளோதான். ஸோ நான் கிராஃப்ல வந்து கரெக்டாக கிராஃப் போட்டு தான் வரையணும் அப்படிங்கிறது. ஸோ 3000 இருந்தால் 1500 தான் ஆன்சர் இருக்கும். ஸோ இது வந்து நான் ஸ்ட்ரைட் லைனாக போட்டிருக்கேன். இது டாட் டாட்டா, இது வந்து அவன் கொடுத்த வேல்யூ. 3000 தள்ளுபடியா இருந்துச்சுன்னா இது குறித்த விலையா இருந்துச்சுன்னா தள்ளுபடி என்ன அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சதை டாட் டாட்டா வச்சிருக்கேன். ஸோ இங்கே நான் டாட்டா வச்சிருக்கேன். அவங்க கொடுத்ததை ஸ்ட்ரைட் லைனாக போட்டு நான் கண்டுபிடிக்கிறத டாட்டா வச்சிருக்கேன். ஸோ ஒரு ஒன்று கொடுத்து இன்னொன்று, இன்னொன்று கொடுத்து இன்னொன்று. இவ்வளோ தாங்க கிராஃப், ஃபர்ஸ்ட் கிராஃப். ஓகேவா? ஸோ ரொம்ப பொறுமையாக தெளிவாக என்னென்ன முக்கியமோ அதில் எழுதிருங்க. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், x y equal 24, x y greater than 0, அதாவது 0 விட அதிகமாக இருக்கணும் என்ற வரைபடத்தை வரைக. வரைபடத்தை பயன்படுத்தி x equal 3னா ஒய்யோட வேல்யூ, y equal 6னா எக்ஸோட வேல்யூ. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஒய் அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பெருக்கணும்னா தீர்வு அப்படின்னு எழுதுங்க. எக்ஸ் ஒய் அப்படிங்கிற 24, ரெண்டு நம்பர் பெருக்கினா 24, அவ்வளோதான் விஷயம். எக்ஸ் வருது 1 2 3 4 5 அப்படி, அதாவது ரெண்டு நம்பர், அதாவது இதோட ஃபேக்டரைசேஷன் கண்டுபிடிக்கணும். ஒரு 24 24, அப்படியே 2 12 24, 3 8 24, 4 6 24, ரைட்டா? அடுத்து 5 30 போயிருது. அப்போ திரும்பி வாங்க, 6 நாங்க 24, 8 3 24, இங்கே இருக்கிறது அப்படி இங்கே வந்துடணும், கரெக்ட்டுங்களா? ஸோ இதுக்கப்புறம் 5 4 வரைக்கும் தான் போகும். 5 போச்சுன்னா 5 6 30, 5 25 வராது. அப்போ மறுபடியும் என்ன பண்ணணும்? 6 நாங்க 24, 8 3 24, 12 24, 24 1 24, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பெருக்கல் கொடுத்தாங்கன்னா பகுதிக்கு மேலே திரும்ப ரிவர்ஸ் அடிக்கும், அவ்வளோதான். ஸோ வரைபடத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸோட வேல்யூ 3னா என்ன வேல்யூ, ஒய் ஈக்குவல் 6னா என்ன வேல்யூ? இப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு தெரியும் 1 2 3 4 5 4 6 8 12 24, ஒய்யோட வேல்யூ நமக்கு தெரியும். இப்போ டயக்ராம் வரைச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். எக்ஸ் டேஸ் எக்ஸ் போட்டாச்சா? இப்போ நம்பர் வந்து கீழே வந்து ஸோ எக்ஸோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 24 வரைக்கும் இருக்குது, கரெக்டாக? ஒய் 24 எக்ஸ் 24. ஆனால் நம்மளுக்கு வந்து நம்ம ஏற்கனவே எண்ணி இருக்கும் இல்லையா? 17 தான் இருந்தது. ஸோ அதனால வர நம்பர் வரைக்கும் நம்ம போட்டால் போதும். இந்த மாதிரி கிராஃப் வச்சு வர எத்தனை நம்பர் வந்து எக்ஸ் எக்ஸ்ல போட்டாலே போதும். ஏன்னா நம்ம எப்படி திருப்பி போட்டாலும் ஒரு இடத்துல வந்து அடிக்கும். ஸோ போட்டு 1 2 3 4 5 6, எனக்கு 14 வரைக்கும் நான் போட்டிருக்கேன். ஸோ 15 14 அது மாதிரி போட முடியும். 14 வரைக்கும் மட்டும் நான் போட்டேன். அடுத்து ஒய்ல வந்து என்னால் 24 போட முடியும். அப்போ ஒய் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 அப்படியே 24 வரைக்கும் போட்டாச்சு. ஸோ என்ன ஃபர்ஸ்ட் வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு 24 24. அப்போ எக்ஸ்ல 1, ஒய்ல 24, ஒரு பாயிண்ட் வச்சு ரவுண்ட் பண்ணியாச்சு. அடுத்தது எக்ஸ்ல 2, ஒய்ல எத்தனை இருக்கும்? 12, 12 இங்க இருக்கு 12. ஸோ மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது 3 24, எக்ஸ்ல 3, ஒய்ல என்னது 8, எக்ஸ்ல 4, ஒய்ல 6. ஸோ அப்படியே போட்டே வந்தோம்னா ரைட்டா 6, ஒய்ல 4, அடுத்தது 8 3, ரைட்டா? அடுத்தது 12 2. இது மேலே போக முடியுமா? முடியாது. ஸோ அதோட நிறுத்தி ரவுண்ட் பண்ணிடலாம். அழகாக என்ன பண்ணலாம்? ஸ்கேல் வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு இது வரைக்கும் நான் ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிட்டேன்.
ஸோ நான் என்ன பண்ணேன், இது வரைக்கும் வந்து ஒரு பகுதி வரைக்கும் வந்து ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஜாயின் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஏன்னா அப்பதான் அழகா லைன் வரும் அப்படிங்கிறதுனால இங்க வந்து இது வரைக்கும், இங்கிருந்து இது வரைக்கும் நான் லைன் வரைஞ்சிட்டேன். அப்புறம் அப்படியே கையாலே ஜாயின் பண்ணி விட்டேன், அவ்வளோதான். ஜாயின் பண்ணி ஏரோ மார்க். ஸோ அதே மாதிரி இங்கிருந்து இது வரைக்கும் மட்டும் லைன் போட்டு அப்படியே அந்த லைன் மட்டும் ஷார்ப் பண்ணி நல்லா ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ பார்க்கறது அழகா ஒரு கர்வ் மாதிரி வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். அவங்க என்ன கேட்டு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எக்ஸோட வேல்யூ 3 அப்படின்னா, எக்ஸோட வேல்யூ 3 அப்படின்னா ஒய்யோட வேல்யூ என்ன, எக்ஸோட வேல்யூ 3 அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 8. நான் டாட்டா வச்சிருக்கேன். அடுத்து என்ன பண்ணாங்க, ஒய்யோட வேல்யூ 6, ஒய்யோட வேல்யூ 6 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ 4. ஓகேவா? இதை கண்டுபிடிச்சாச்சு. அங்கே எழுதிடணும். எழுதியாச்சா? எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ 8, ஒய்யோட வேல்யூ 6னா எக்ஸோட வேல்யூ 4. ஸோ கிராஃப் பாருங்க, பார்க்கவே நீட்டாக இருக்கு இல்லையா? ஸோ எப்பயுமே வரையறதுக்கு ஒரு பென்சில், எழுதுறதுக்கு ஒரு பென்சில் வச்சிங்க. எனக்கு தெரியல மைக்ரோ டிப்ல யூஸ் பண்ணலாமான்னு. இதனால ஷார்ப் பண்ண போதும், நான் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஓரளவுக்கு தெளிவாக புரியுது இல்லையா? ஸோ பார்க்குறப்போ ரொம்ப நீட்டாக பொறுமையாக போடுங்க, தப்பு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எரேஸ் பண்ணோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஸோ அளவு திட்டம் கண்டிப்பாக இருக்கணும். எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, அவ்வளோதான் முடிஞ்சது. ஓகேவா? அடுத்ததாக மூணாவது sum, y equal to half x என்ற நேரடி சமன்பாட்டின் சார்பின் வரைபடம் வரைக. விகித மாறிலியை கண்டு அதனை வரைபடத்துடன் சமர்ப்பிக்க. 1 x equal 9 y என்ன, y equal 7.5 x என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ x equal half x அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வரைய சொல்லியிருக்காங்க. எக்ஸ் ஹாஃப் நம்ம 1 போட முடியாது, 1 போச்சுன்னா இங்கே 0.5 வந்துரும், அது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதனால ரெண்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ 2 அப்படிங்கிறப்ப 1, 4 அப்படிங்கிறப்ப 2. ஏன்னா 3 எடுக்கலாம் 1.5 வரும், அது நம்மளுக்கு கன்வீனியன்ட்டா இருக்காது. அதனால நீங்க ரெட்டப்படை ரெண்டு எடுத்துக்கலாம். 2 1, 2 4 6 8 10 12 16, ஏன்னா 18 லைன் தான் இருக்கு, போதும் 16. ஸோ அப்போ வகுத்து என்ன வரும், அப்படியே பாதி பாதியாக வந்துருது. 1 என்ன 11. ஸோ வரைபடத்தில் வந்து கே ஈக்குவல் ஆஃப், மேலும் எக்ஸ் ஈக்குவல் 9 ஒய்யோட வேல்யூ என்ன, ஒய் ஈக்குவல் 7.5 எக்ஸோட வேல்யூ. நான் இங்க வந்து வேல்யூ எழுதிருக்கேன், கண்டுபிடிச்சேன் எழுதிருக்கேன், நீங்க கண்டுபிடிச்சு எழுதணும். ஸோ அப்படியே சிம்பிள் தான், அப்படியே ஒரு லைன் போடலாம், எக்ஸ் ஆக்சிஸ் எக்ஸ் டேஷ் போடலாம், ஒய் ஒய் டேஷ் போடலாம், 0 போடலாம். ஸோ இங்கே 1 2 3 4 5, 2 4 6 8 10 12 14 எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து 1 2 3 எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து எக்ஸோட வேல்யூ 2, இங்கே பாருங்க 2 4 6 8 எழுதிருக்கேன், 22 26 வரைக்கும் எழுதிருக்கேன். இங்கே எக்ஸோட வேல்யூ இங்கே வந்து பார்த்தோம்னா 1 2 3 எழுதிருக்கேன். நம்மளுக்கு 1 2 3 தான் வந்துருக்காங்க. எக்ஸோட வேல்யூ 2 அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 1, எக்ஸோட வேல்யூ 4 அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 2, எக்ஸோட வேல்யூ 6 அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 3. ஸோ எக்ஸோட வேல்யூ 8 அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 4. ஸோ அதே மாதிரி எல்லா லைனும் ஃபுல் ஸ்டாப் டாட் வச்சு ரவுண்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போட்டு ஒரு லைன் வரைஞ்சாச்சு. ஸோ இங்கே வந்து எழுதிக்கலாம் y equal to half x. ஓகேவா? அடுத்து அளவு திட்டம் மேலே கண்டிப்பாக எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் கோட்டு 2 அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் கோட்டு ஒரு அலகு, ரைட்டா? ஏன்னா 2 4 இருக்கும், ரெண்டு அலகு தான். ஸோ அப்படியே ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சாச்சு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸோட வேல்யூ 9 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ எங்க இருக்கு 9, 8க்கு அப்புறம் 10, அப்புறம் நடுவில் என்னது 9, அப்போ 9 நேரா ஒரு லைன் போறோம். இது எங்க போய் அடிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 4.5. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஒய்யோட வேல்யூ 7.5, இது 7 8, அப்போ 7.5 7 அடிக்குதுன்னா எக்ஸோட வேல்யூ என்ன இருக்கும் 14 புள்ளி சாரி 14 14 15 இருக்கும். ஸோ எழுதாச்சா எக்ஸ் வந்து 9 ஒய் வந்து 4.5, ஒய் வந்து 7.5 எக்ஸ் வந்து 15. ஸோ இவ்வளோ தான் கிராஃப். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதை வந்து கண்டிப்பாக பொறுமையாக இருக்கணும், அவசரப்பட்டு எழுதக்கூடாது, தெளிவாக எழுதணும். யூனிட் கரெக்டாக போடுங்க, அளவு திட்டம் எழுதுங்க, ரெண்டு பென்சில் யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்ததால எழுதி முன்னாடி எக்ஸ் ஒய் எல்லாம் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பாயிண்ட் போடுங்க, ரைட்டா? எரேஸ் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மூணு மட்டும் பார்த்துருக்கோம், மீதி மூணு வந்து நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம். Thank you.